வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் ஓபிஎஸ் உடன் இணையும் எடப்பாடி பெரிய மாற்றம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் செயல்படக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது கட்சியிலிருந்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் தனியாக வேறென்று கட்சிக்கும் போகாமல் வேறெந்த அணிக்கும் போகாமல் அவர் அதிமுகவில் இணைய வேண்டும் என்பதற்காக உறுப்பினர் மீட்பு குழு கூட்டம் என்று தொடங்கி பாஜகவுடன் கைகோர்த்து சுயேட்சையாக ராமநாதபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் வந்து களத்தில் நின்று இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வேட்பாளராக திகழ்ந்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர் அதிமுக தோத்தாலும் ஜெயிச்சாலும் வந்து உள்ள வருவாரான்னு கேட்டிங்கன்னா அவர் ஜெயிச்சிருவாங்க. ஆனால் அதிமுக இருக்கிறவங்க ஜெயிப்பாங்களா அப்படின்றது கொஞ்சம் யோசிக்கத்தக்கதாக இருக்கிறது. ஓகேங்களா? இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 நாட்கள் மட்டுமே இருக்கின்ற இந்த ஒரு சூழலில் தேர்தல் முடிவுக்கு மிகவும் ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு கருத்து கணிப்பும் பலவும் வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த ஒரு சூழலில் ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் மட்டும்தான் அவருடைய ஒரு நோக்கமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து அவர் அங்கே தான் வந்து போட்டிடுறாரு. ஸோ அங்கே வெற்றி பெற்ற பிறகு தான் அதிமுக பக்கமே போவார். ஓகேங்களா? அதில் முதல் தாம் வெற்றி, அதன் பிறகு தம்முடைய இலக்கு வெற்றி அப்படின்ற மாதிரி அவருடைய செயல்பாடுகள் அடுக்கடுக்காக அடுக்கிக் கொண்டு தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதில் முதலில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை என்னன்னா எம்பியாக டெல்லிக்கு சென்று விட்டு அங்கிருந்து அதிமுகவின் தலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் திட்டங்களையும் செயல்பாடுகளையும் நிலைப்பாடுகளையும் முன்வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓகே, மத்தியில் போயிட்டாருன்னா ஒன்று சட்ட வந்து அதாவது வழக்கு இருக்கிறதா வழக்குகள் மூலமாக தம் வசம் வந்து திருப்புவார், இல்லைனா ஆதரவாளர்கள் மூலமாகவோ சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் மூலமாகவோ அதிமுகவை தம் பக்கம் திருப்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. எப்படியோ தலைமைக்குள் அதிமுகவுக்குள் வந்து அவர் இணைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. அதனால மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட பெரும் வகையில் வந்து அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படின்ற எதிர்பார்ப்புக்கும் பஞ்சம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான், அங்கதான் இணையணும், அங்கதான் இணைய போறோம் அப்படின்ற ஒரு கோட்பாட்டில் இருக்காரு. வேற யாராவது புள்ளிகள் கூட அப்படி இப்படி போயிட்டு இருந்தாலும் கூட ஓபிஎஸ் வேற கட்சிக்கும் வேற எங்கேயுமே, ஏன் தாமரை சின்னத்திலே போட்டிட சொன்னாங்க, அதுலேயே வந்து போட்டிடாம போட்டிகிட்டே இரட்டையில சின்னத்தில் தான் போட்டிடுவேன்னு சொல்லிட்டு அது கிடைக்காததுனால வந்து பார்த்தீங்கன்னா சுயேட்சை சின்னம் பலாப்பழ சின்னத்தில் போட்டிடுறார். ஸோ எவ்வளவோ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல்களும் இன்னல்கள் இருந்தாலும் அதிமுக என்பது என்னுடைய ஒரு மிகப்பெரிய அளவில் என்னை வாழ வைக்கும் தெய்வம் என்று அதிமுகவை வந்து பார்த்தீங்கன்னா கைகூப்பி வணங்கும் வகையில் வந்து ஒரு நன்றி கடனை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு என்றும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு இருப்பேன் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓபிஎஸ் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து. அதனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் குடைச்சல கொடுத்திருந்தாலும் அதிமுகவை ஒருபொழுதும் வெறுக்க மாட்டார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்று அவருடைய செயல்பாட்டிலேயே அது தெரிகிறது. அதனால கூடிய விரைவில் அதிமுகவின் தலைமைக்குள் சென்று அதிமுகவில் இருக்கக்கூடிய கொள்கைகளை மாற்றி எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு கொள்கையை, எடப்பாடி மாற்றிய கொள்கையெல்லாம் மாற்றி எப்படி எம்ஜிஆர் அவர்கள் வழிவகுத்தாரோ அதே கொள்கையை திருத்தி அடிப்படை தொண்டர்களுக்கு ஏற்றபோல் கட்சியை செயல்படுத்த தீவிரமாகுவார் என்று சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.